அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம்னாலே சும்மா அதிருதில்ல அப்படின்னு சொல்ற மாதிரி தான். ஏன்னா ஆடி மாதத்துல நல்ல விசேஷங்கள், அந்த மாதிரி கல்யாணமாகட்டும், சீமந்தமாகட்டும், காது குத்துறதாகட்டும், இல்லை குழந்தைக்கு பேர் வைக்கிறதாகட்டும், புண்ணியாகமாகட்டும், புது வீடு கட்டுதலாகட்டும், எந்த விதமான நல்ல சம்பவங்களுக்கும் ஆரம்பமாக நம்ம ஆடி மாதத்தை எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் அந்த ஆடி மாதத்தை நம்ம சரியாக பயன்படுத்தினோமானா இப்போ நான் சொன்ன அத்தனை நல்ல காரியங்களும் வரப்போகிற மாதங்களில் நடக்குங்கிறது தான் உண்மை. அதுதான் ஐதீகம். ஏன்னா இந்த ஆடி மாதம் பெண் தெய்வங்களை வழிபட வேண்டிய முக்கியமான மாதமாக கருதப்படுது. நவராத்திரிக்கு அடுத்தபடியாக அது ஒன்பது நாட்கள் தான்னா ஆடி மாதத்தில் முப்பது நாட்களுமே பெண் தெய்வங்களை வழிபட வேண்டிய, அது நாளாகட்டும், கிழமையாகட்டும், திதியாகட்டும், நட்சத்திரமாகட்டும், எல்லாமே ஒரு விசேஷமான நாளாக கருதப்படுறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, அப்புறம் முக்கிய ஆ வரலட்சுமி நோன்பு, இப்படி எல்லாமே ரொம்ப முக்கியமான விரத நாட்களாகவும் அம்மனை வழிபட வேண்டிய நாட்களாகவும் அமைஞ்சிருக்கிறது தான் இதில் விசேஷம். இப்படி பெண் தெய்வங்களை கொண்டாட வேண்டிய இந்த ஆடி மாசத்துல ஒரே ஒரு ஆண் தெய்வத்துக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம், அதுவும் தமிழ் கடவுளான முருகனை கொண்டாடக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஆடி கிருத்திகை. அது என்ன அப்படி ஒரு விசேஷம் அவருக்கு மாத்திரம் அப்படின்னா, சிவனுடைய அம்சமாக கருதப்படுறார் முருகன். எப்படின்னா அவருடைய ஐந்து முகங்களோட சேர்ந்து அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான முருகன், அதாவது அதோ முகமும் சேர்ந்து ஆறு முக கடவுளாக வழிபடுறோம். அவருடைய முதல் திருநாமம் திருக்கார்த்திகேயன் அப்படிங்கிறது. ஏன்னா கார்த்திகை மாதம் அவதரித்தனால இந்த கார்த்திகை நட்சத்திரமும் அவருக்கு ரொம்ப பெயர் பெற்றது. ஸோ அது சிவனுடைய அம்சமாக இருந்தாலும் பராசக்தியினுடைய முழு பலத்தையும் கொடுத்து பரிசளிக்கப்பட்டது தான் அவருடைய கையில இருக்கிற வேல். ஸோ முருகனை கும்பிடுறவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பாக வேலை தொழுததுக்கு அப்புறமா தான் முருகன் வழிபாடே பண்ணுவோம். ஏன்னா அந்த வேலுக்கு அவ்வளோ பவர் உண்டு. ஸோ இந்த அம்மனுடைய வழிபாட்டுல அம்மனுடைய சக்தியாகவும் முருகன் பாவிக்கிறனால அம்மனோடதும் கிடைக்கும், நம்மளுக்கு முருகனோட அருளும் திருவருளும் கிடைக்கும். இந்த மாசத்துல நம்ம கொண்டாடினோம்னா அது எப்படி பண்ணணுங்கிறதும் நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்லணும். என்னன்னா, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனால கார்த்திகை பெண்களுக்கு வழிபட வேண்டிய அவர்களுடைய அருளையும் திருவருளையும் கிடைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது அந்த கருத்து கார்த்திகை நட்சத்திரத்துல. ஸோ மறக்காம இந்த திருக்கார்த்திகையை பயன்படுத்திக்கிட்டோமானா கண்டிப்பா எல்லா வித சகல நலன்களும் நம்மளை வந்து சேருங்கிறது ஐதீகம். அதே மாதிரி விரதம் இருக்கணும் அதாவது முருகனுக்கு விரதம் இருக்கணும், எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியலைன்னு சொல்றவாளுக்கு இந்த ஆடி மாதத்தை மிஸ் பண்ணிடாதுங்கன்னு சொல்லுவேன். கிருத்திகையில நம்ம விரதம் இருக்கணும்னா பரணியிலேயே தொடங்கிடணும்னு சொல்லுவா. மற்ற எல்லா விரத நாட்களும் அந்தந்த திதியில தான் ஆரம்பிக்கும், அந்தந்த நட்சத்திரத்துல தான் ஆரம்பிக்கும். ஆனா கார்த்திகை விரதம் இருக்கணும்னா பரணியிலேயே நீங்க உபவாசம் ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பொழுது சாப்பிட்டதுக்கப்புறம் விட்டுடணும், பட்னி போட்டுடணும்னு சொல்லுவா. ஆனால் நம்மளால இருக்க முடியாதுன்னா பால், பழம் அந்த மாதிரி லைட்டான உணவுகளாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது எப்படி விரதம் இருக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆடி மாதம் கார்த்திகையிலேருந்து விரதம் இருக்க ஆரம்பித்தோம்னா ஆறு மாதங்கள், தை மாதம் கிருத்திகையோட ஆறு மாதங்கள் தொடர்ந்து இருக்கிறது மிகச்சிறந்த பலனை தரும். யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது அந்த இடத்துல. செவ்வாய் தோஷம் இருக்கிறவா, கல்யாணம் ஆகாதவா, குழந்தை வரம் இல்லாதவா, வாழ்க்கையில முன்னேறணும், பதவி உயர்வு கிடைக்கணும், சொத்து பத்துக்கள் வாங்கணும், சொத்துக்கள்ல தகராறுக்கு அது தீரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை இந்த தேவைகள் எல்லாருக்குமே இருக்கு வாழ்க்கையில பொதுவா. ஸோ அவ எல்லாருமே இந்த முருகனை வழிபட்டு, அதுவும் கார்த்திகையை மிஸ் பண்ணாம வழிபடுறது ரொம்ப விசேஷம். இன்னும் சொல்லப்போனா கார்த்திகை மாசத்துல கார்த்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை நாளா நம்ம கொண்டாடுறோம். அதற்குண்டான செம பலன்களை இந்த கார்த்திகை ஆடி கிருத்திகையில பண்ணும்போது அம்பாளினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அது இன்னும் பெரிய விசேஷம் இல்லையா? ஸோ வழிபாட்டிற்கான ஒரு மாதம்னு எடுத்தா கண்டிப்பா ஆடி மாசத்தை சொல்லலாம். சரி, இப்ப அந்த ஆடி மாதத்துல முருகனை எப்படி வழிபடுறது? நம்ம விரதம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஓகே, இது எப்படி வழிபடணுங்கிற முறை இருக்கு, அதே நான் இப்ப சொல்றேன். நீங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி போனேன்னா அபிஷேகம், ஆராதனை எல்லாம் பார்த்துட்டு வரணும். இப்போ போகும்போது என்னென்ன கொண்டு போகணுங்கிறதும் சில கேள்விகள் கேட்பா, அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்க போகும்போது தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி அரளிப்பூ மறக்காம வாங்கி வச்சுக்கணும். சிவந்த மலர்கள் அவருக்கு கொள்ளை பிரியம், அதை பண்ணினோமானாலே நம்மளுக்கு கிடைச்சிடும். அப்புறம் சிவந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரசாதமும் அது ரொம்ப நல்லது. இப்போ கேசரியே நீங்க பண்ணி எடுத்துன்னு போங்களேன், ஒரு பதினோரு பேருக்கு இல்லைன்னா ஒன்பது பேருக்கு வர்ற மாதிரி ஒரு தொன்னையில வர மாதிரி கொடுத்தேன்னா மிகப்பெரிய விசேஷம் இந்த திருக்கார்த்திகை நாள்ல. அதாவது நம்ம சொல்ற இந்த ஆடி கிருத்திகையில முடியுமானா அப்படி ஒரு பதினோரு பேருக்கு நீங்க கொடுங்கோன்னு சொல்லுவேன். நீங்க கோயிலுக்கு போனேன்னா கூட அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போய் அங்க வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அங்க வரவாளுக்கெல்லாம் கொடுத்தேன்னாலே அது பெரிய விசேஷம். ஆக்சுவலா அது முடியுமானா அதை பண்ணுங்கோ. அதுக்கப்புறம் எப்படி வேண்டிக்கிறது அப்படின்னா, இந்த நாள்ல நான் இருக்கேன், எனக்கு இந்த விதமான சங்கல்பம் பண்ணிக்கிறேன், எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்கோ, நல்லதா இருக்கிற பட்சத்துல ரொம்ப சின்சியரா வேண்டிக்கணும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவா ரெண்டு பேருமே போகணும் கோயிலுக்கு, ரெண்டு பேருமே அந்த விரதத்துல பங்கெடுத்துக்கணும் கண்டிப்பா. அதே மாதிரி வீட்டுல வச்சு வழிபடுறவா முதல்ல விநாயகர் தான் மனசுக்குள்ள வருவார். என்ன காரணம்னா, எந்த ஒரு விக்னங்களும் இல்லாம ஒரு வழிபாட்டு முறை சிறந்து நமக்கு வெற்றி அடையணும், இல்லை நம்மளுடைய எந்த முயற்சியும் வெற்றி அடையணும்னா கண்டிப்பா விநாயக பெருமானுடைய அருள் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு மஞ்சள்ல ஒரு விநாயகரை பிரிச்சு வச்சுட்டு ஒரு குங்குமம் வச்சிடுங்க முக்கியமா, புரியுறது இல்லையா? அதுக்கப்புறமா வேல், உங்களுக்கு வேல் இல்லை அப்படின்னு சொன்னேன்னா நம்ம சுவர்லேயோ இல்லைன்னா எதுலையோ மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அதை எடுத்து வேல் மாதிரி வரைஞ்சிட்டு அதில் மூணு பட்டை போட்டுட்டு அவர் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு திருநாமம் சாத்திட்டு அதில் ஒரு குங்குமம் போட்டு வச்சுட்டு முதல்ல அவரை வழிபடணும். அதுக்கு அடுத்ததாக செவ்வரளி மாலை மா மாலை தொடுத்து வச்சுக்கணும். நீங்கள் அதுக்கு போடணும். முருகனுக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்கும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பிரசாதம். முக்கியமாக இன்னொரு விஷயமும் இதில் சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஆறு விதமான நிவேத்தியங்கள், ஆறு விதமான பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம் அந்த நாளில். அப்படி பண்ண முடியுமானா ஆறு விதமான பூக்கள் எடுத்து பண்ணுங்கோ. அதில் முக்கியமாக அரளிப்பூ இடம்பெறணும். அதுவும் சிவப்பு கலர்லையும் மஞ்சள் கலர்லையும் இருக்கிறதான பூக்கள் அவரை அவரை வந்து ரொம்ப மகிழ்விக்கும், சந்தோஷப்படுத்தும். அதை மறக்காம பண்ணிங்கோ. அதுக்கப்புறமா ரெண்டாவது ஆறு விதமான நிவேத்தியங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் சிவந்த கலர்ல இருக்கக்கூடிய நிவேதனங்களா, அதுவும் சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி நிவேதனங்களா எடுத்து வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி கேசரியும் வச்சுக்கலாம். ஆறு விதமான நிவேதனங்கள் வைக்கலாம். ஐயோ அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவா சிம்பிளாக ஒன்று சக்கரை பொங்கலோ இல்லைன்னா இந்த மாதிரி கேசரியோ பண்ணி வச்சுட்டு மற்றவாளுக்கெல்லாம் கொடுக்கறது மிகுந்த விசேஷம். நான் சொன்ன மாதிரி பரணியிலேயே ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு நேரம் அதை சாப்பிட்டுட்டு உபவாசம் இருக்க ஆரம்பிச்சணும். ஆமாம், இதுக்கான டைம் எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறவா இருப்பா. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய, அதாவது இந்த மாசத்துல வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நம்ம ஆரம்பிச்சுடுறது. எது? நம்ம கார்த்திகை நட்சத்திரம். பரணி வந்து ரெண்டு நாற்பது வரைக்கும் இருக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கார்த்திகை ஆரம்பிக்கிறது. அது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி ஒரு மணி நாற்பது நிமிஷத்தோட முடியறது. பொதுவாக சொல்லுவா அறுபது நாழிகை சேர்ந்தது தான் ஒரு நாள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். முப்பது நாழி இருந்ததுன்னா, அதுவும் சூரிய உதயத்தோட முப்பது நாழி எதுல இருக்கோ, எந்த நாள்ல இருக்கோ அந்த நாளை தான் நம்ம வந்து விரதத்துக்கு பயன்படுத்தணும், இல்லைன்னா அந்த நாளா கொண்டாடணும்னு சொல்லுவா. அப்படி பார்த்தா நம்மளுக்கு இந்த ஆடி கிருத்திகை ஜூலை மாதம் முப்பதாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்கிறனால, கண்டிப்பாக முப்பது நாழிகைக்கு மேலேயே இருக்கிறனால அன்னைக்கு தான் திருக்கார்த்திகை விரதம் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், கொண்டாடணும், வழிபடணும். சரியா? அப்போ முதல் நாளே பரணி நிற்கும் போதே நீங்கள் ஒரு நேரம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா உபவாசம் இருக்க ஆரம்பிக்கணும். ராத்திரி ஏதோ பாலோ பழமோ ஏதாவது குடிச்சுட்டு இருக்கலாம், அரிசி சாதம் எடுக்கப்படாது. ஓகேவா? அடுத்த நாளைக்கும் அதே மாதிரி தான். முதல் நாளே பூஜா சாமான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுங்கோ, பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுடுங்கோ, வீடு பெருக்கி துடைக்கணும்னா பரணியிலேயே பண்ணி முடிச்சிடுங்கோ. முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவள். ஏன்னா எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறமா வீட்டில் வழிபாடு பண்ணுறதுக்கு தான முறை முறைகள் தான் நான் இப்போ சொன்னேன். அஷ்டோத்திரம் கண்டிப்பாக அஷ்டோத்திரம் போட்டுட்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, இல்லை அதை படிச்சுட்டே அர்ச்சனை பண்ணுங்கோ முருகனுக்கு. எனக்கு நிறைய எல்லாம் அதை பண்ண தெரியாதுன்னு சொல்கிறவாளுக்கு சிம்பிளாக இருக்கிறது. முதல்ல விநாயகரை பிடிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து வேலை வரையிறது, பூக்கள் எல்லாம் வைக்கிறது, அதுக்கப்புறம் நிவேதனம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது, அஷ்டோத்திரம் பண்ணி அர்ச்சனை பண்ணுறது, தீபாராதனை காட்டுறது, நிவேத்தியம் பண்ணி தீபாராதனை காட்டுறது. இதை பண்ணினாலே போரும், அவருடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைச்சிடும்.
புரியுறது இல்லையா? உபவாசம் இருந்து அது அடுத்த நாளைக்கு முடிச்சுட்டு அடுத்த நாளைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் தான், சுவாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த விரதத்தை நீங்க முடிக்கணும். இப்படிதான் இந்த இதை முடிக்கணும். இதுல இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய வழிபாடு முறைகளும் நான் சொல்லியாச்சு, தேதியும் சொல்லியாச்சு, நேரமும் சொல்லியாச்சு. இனிமே உங்க சமத்துன்னு சொல்றது தான். இது எவ்வளோ அழகா உங்களால பண்ண முடியுமோ அவ்வளோ அழகா பண்ணுங்கோ. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறட்டும். இந்த ஆடி மாசம் விடாம பண்ணினாலே போதும், பிரார்த்தனைகளை எல்லாமே பலிக்கும்னு சொல்லுவா. அடுத்தது வரப்போறது எல்லாமே நல்லதா தான் அமையும் நமக்கு. ஸோ உங்களுடைய அத்தனை பேருடைய ஆசைகளும் விருப்பங்களும் தேவைகளும் நிறைவேற வாழ்த்துக்கள். ஆடி மாசத்துல வரக்கூடிய அத்தனை விசேஷங்களுக்கு உண்டான என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன் அதுக்கு அடுத்தடுத்த பதிவுகள்ல. ஸோ மறக்காம இந்த ஆடி கிருத்திகையை விட்டுடாதுங்க, பிடிச்சிக்கோங்க முருகனை. அவருக்குள்ள எல்லாமே அடக்கம், எல்லா அம்சங்களும் அவருக்குள்ள இருக்கிறனால பிரபஞ்சத்துல குருவினுடைய அனுகிரகம் எவ்வளோ தேவையோ அதே அளவுக்கு முருகனுடைய அருள், ஏன்னா அவர் தான் உபதேசம் பண்ணினவரே அவ அப்பாவுக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அப்பனுக்கு புத்தி சொன்ன சுப்பையானெல்லாம் சொல்லி அவரை பெருமையா சொல்லுவா. ஸோ அந்த குருவினுடைய அனுகிரகம், அவரும் ஒரு குரு தான் அப்படி பார்த்தா, அந்த குருவினுடைய பரம்பொருளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சு எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் வரணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு இந்த பதிவை கொடுக்குறேன். வேற எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கோ, அடுத்தடுத்த பதிவுகளை கண்டிப்பாக கொடுக்கலாம். எல்லாருக்கும் ஆடி கிருத்திகை வாழ்த்துக்கள். வளமோடு வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓம்கார் ஜோதி சேனல்ல பதிவிடப்படும் ஒவ்வொரு பதிவுகளும் நமது அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வா அமையும் அப்படிங்கிறதுல ஒரு துளி சந்தேகம் இல்லை. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஆல்ல வைங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதுதான் வெளியிடப்படும் பதிவுகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.